வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு, திருமணம் நடப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? உங்களுக்கு திருமணம் நடப்பது போல் ஒரு கனவு, அது நல்ல கனவு தான், கெடுதல்கள் பெரும்பாலும் நடக்காது. ஆனால் அன்றைய தினத்தில் எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு வந்து காத்திருக்கும். திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். திடீர்னு உங்கள்கிட்ட உதவி கேட்பாங்க. ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கியிருப்பீங்க, திடீர்னு அந்த பணத்தை கேட்பாங்க. இந்த மாதிரி சூழல்கள் அன்றைய தினத்தில் ஏற்படும். ஆனால் மற்றவர்களுக்கு திருமணம் நடப்பது போல் கனவு கண்டீங்கன்னா அன்றைய தினத்தில் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். ஒருவருக்கு இரண்டாவது திருமணம் நடப்பது போல் கனவு கண்டீங்கன்னா அந்த கனவு ஒரு சிறப்பில்லாத கனவு. அன்றைய தினமும் சற்று முன்னெச்சரிக்கையாக உங்கள் செயல்பாடுகளில் இருக்க வேண்டும். ஒரு விதவை பெண்ணுக்கு திருமணம் நடப்பது போல் கனவு கண்டால் பலவிதமான தடைகள், சிறிய பிரச்சனைகள் அன்றைய தினத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சகோதரிக்கோ உங்கள் சகோதரனுக்கோ திருமணம் நடப்பது போல் கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் வந்து கூடிய விரைவில் நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.